නෑ අද මගේ.
தேசிய பட்டியல் சரியான நேரத்தில் வெளியிடப்படும். தேசிய பட்டியல் பெயர்களை வெளியிட இன்னும் சில காலம் எடுக்கும். அது தொடர்பில் நாங்கள் அறிவிப்போம். தேசிய பட்டியல் என்பது தனிப்பட்ட தீர்மானம் அல்ல. கட்சி அது தொடர்பில் தீர்மானிக்கும். அதனைத் தொடர்ந்து தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்படும். தேசிய பட்டியல் தொடர்பில் நாம் சரியான முறையில் தீர்மானிப்போம். உங்களுக்காக தேசிய பட்டியல் தொடர்பில் அறிவிக்க முடியாது. தேசிய பட்டியல் தொடர்பில் எமக்கு எந்த பிரச்சினையும் இல்லை. தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் செல்ல எமது கட்சியில் தகுதியானவர்கள் பலர் உள்ளனர். அவர்கள் அனைவரும் நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் முக்கியமானவர்கள். வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் மற்றும் 20 மில்லியன் மக்கள் தொடர்பிலேயே எனது சிந்தனை உள்ளது. தேசிய பட்டியல் மூலம் போட்டியிட்ட 29 பேர், ஏனைய 261 உறுப்பினர்கள் மக்களுக்காகவே போட்டியிட்டனர். நாங்கள் மக்கள் தொடர்பிலேயே சிந்திக்கிறோம். நாடாளுமன்றத்தில் செயற்படுவதற்கு என சில வரையறைகள் உள்ளன. அதற்கு இணங்கவே செயற்பட வேண்டும். எங்களின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகக்கூடியவர்கள் எம்முடன் இணைந்து கொள்ள முடியும். எந்த ஒரு கட்சிக்கும் வரையறை இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் பதவி என்பது விற்பனை பொருள் அல்ல, அது மக்களின் தீர்மானமே. அதிக பெரும்பான்மையை பெற்றுள்ள அரசாங்கத்தின் கடந்த கால நிலை தொடர்பில் நாம் அறிவோம். கடந்த காலங்களில் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அங்கத்துவம் கிடைக்கவில்லை, மூன்றாகவே இருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தி என்பது மிக குறுகிய வரலாறை கொண்டுள்ளது. எங்களுக்கு வெற்றி பயணம் உள்ளது.